ஊர் மட்டுமில்லை, நம்ம நாட்டு மட்டுமில்லை, வெளிநாடுகளிலும் பட்டிமன்றங்களை சிறப்பாக நடத்தி நமது கொங்கு தமிழை உலகமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற திரு மஞ்சுநாதன் அவருடைய குழுவினருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரம் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ நிறைய நம்ம கோயில் பணிகளுக்கு நிறைய பேர் அல்லும் பகலும் பாடுபட்டாங்க திருப்பணிக்காக. அவங்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்கிறதுக்கு எத்தனையோ வேலையை நாம் செஞ்சுருக்கிறோம். ஆனால் நன்றி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த திருப்பணிக்கு உதவிய நண்பர்கள், பெரியவர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், பொருளுதவி தந்தவர்கள், உடல் உழைப்பை தந்தவர்கள், ஆலோசனை கூறியவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் சுருக்கமாக நாம் நன்றியை காணிக்கையாக தெ தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசூரில் போட்டிருந்தாங்க நம்ம மஞ்சுநாதனுடைய குழுவு அரசூர் மாதிரி அந்த கோ ஈஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகத்தில் போட்டிருந்தாங்க. கூட்டம் அலகடலான கூட்டம், பெரிய மாநாடு மாதிரி இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஊரில் கூட்டத்தை கூட்ட முடியலையேன்னு கவலையாக இருக்குது. ஆனால் அண்ணன் பா பாடுறதுக்கு ஆரம்பிச்சோன்னாலும் பேசுறதுக்கு ஆரம்பித்தாலுமே அந்த காளி வேஷம் போட்டு அந்த பாட்டு பாடி நிறைய பொம்பளைகளுக்கு சாமி வர வச்சிட்டார். அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கே அந்த சாமிகள் அடக்கிறக்கே நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகி போச்சு. அரசூரில் அவ்வளோ பெரிய ஒரு விழாவை பிரம்மாண்டமாக செஞ்சு காமிச்சார். அதனால தான் நம்ம ஊர்லேயும் கூப்பிட்டு இந்த விழாவை இங்கே செய்யணும்னு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். சிரித்து சிரித்து வயிறு குலுங்கோடு. அதே போல் சிந்திக்க சிந்திக்கிறதுக்கும் நிறையா வார்த்தைகள் இருக்குது அவர்கிட்ட. அதனால்
பொன்னாடை போத்திடலாம், நீ பேசு. அஞ்சு பேத்துக்கு பொன்னாடை போத்திட்டு டைம் வச்சு.
அதனால் நிறையா விஷயங்களை நம்மளுக்கு சொல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய அவருடைய குழுவினர்களுக்கு நமது விழா கமிட்டியின் சார்பாகவும் நீலம்பூரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு கோயிலில் போட்டது வேற, இங்க கூட்டத்தில் போடணுங்க. கை தட்டுங்கப்பா, ஜோரா கை தட்டுங்களா. அன்னார் அவர்களுக்கு நமது ராமமூர்த்தி அவர்கள் கந்தன் காவடி குழுவுடைய நிறுவனர் திரு மகாராஜன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழ் மகிழ்கின்றார். கோவை கோவை தென்றல் மஞ்சுநாதன் அவர்களுக்கு நமது கணேசமூர்த்தி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள். திருவாரூர் அபு அவர்களுக்கு N R Subramaniam L M W அவர்கள் சால்வை சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். கைதட்டுங்கப்பா, ஏப்பா அவ எங்க கடல் கடந்து வந்திருக்கிறாங்க ஐயா. ஒரு கைதட்டுறதுக்கு நம்மளுக்கு அது அது செலவா?
பாண்டிச்சேரி கௌதமி,
பாண்டிச்சேரி கௌதமி அக்கா பாண்டிச்சேரியிலிருந்து வந்து பொம்பளைங்களாம் கை தட்டுங்கப்பா கொஞ்சம். நீங்க கை தட்டுனீங்கன்னா தான் உங்ககிட்ட நிறைய விஷயத்தை நம்ம வாங்க முடியும். அவர்கள் அவர்களுக்கு நமது ஊர் கவுண்டர் திரு என்ஆர்வி ராமகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
சென்னை ராணிகுமார்,
அடுத்தபடியாக சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க ராணிகுமார் சொல்லிட்டு, அவங்களும் பொம்பளை தான். பொம்பளை கை தட்டுறதை சத்தம் வச்சா கேட்கணும். அதுக்கு ஒன்றும் பெரிய செலவு கிடையாது நம்மளுக்கு. நீ கை தட்டுற அளவுக்கு இங்கே விஷயம் வெளியே வந்துட்டு இருக்கு. கை தட்டாம இருந்தோம்னா கலைஞர்களுக்கு வந்து ஏன்டா இங்கே வந்து உட்காந்து மாரடிக்கணும் இவங்க கூட எதை வந்தோமா போனோமான்னு இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே ஒவ்வொரு பாட்டு பாடி முடிகிற போதுமே கைதட்டி உற்சாகப்படுத்தணும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, கை தட்டிங்கன்னா சுகர் வராது, ப்ரெஷர் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாங்கிறத அடிக்கடி சொல்கிறேன். இது வந்து விஞ்ஞான ரீதியாக உண்மை. இது நான் நீங்கள் கை தட்டாலும் நான் பொய் சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். நல்லா கை தட்டி பாருங்க, காலையில் போய் செக் பண்ணி பாருங்க, சுகர் இருக்காது. அதனால இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொடுக்க வேண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அண்ணா அண்ணா உங்க பேரு?
மகேஸ்வரன்.
அண்ணா மகேஸ்வரன் ஆறு மணி போட்டி அச்சோடு வச்சிருக்காரு பாருங்க. நம்ம முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் திரு ஆனந்த் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். இச்சோட்டு போட்டி நம்ம ஊர்ல இப்பதான் பாக்குறோம். பிரமாதமா வாசிப்பார். கைதட்டுங்கப்பா, அவி கைதட்டுறாங்க, காசு கொடுத்து கூட்டி வந்து கைதட்டுறாங்க. அண்ணன் பேரு ஆ அண்ணன் செல்வராஜ். செல்வராஜ் அவர்கள் வராங்க. என்ன பார்த்தா பூரா மிருதங்கம் வந்து பூரா இசையும் அதுலேயே இருக்குது. அத்தனை இசையும் அது ஒரே சின்ன பொட்டி கொடுக்குது. திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாரு. நம்மளை ஆணை கூட திருச்சியிலேருந்து வந்திருக்குதா போ. ஆ அதான் அவருக்கு ஒரு கைதட்டி பெரிய சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சி நல்லா ரசிங்க, சிரிங்க, நல்லா வாழ்த்துங்க. அவங்க மென்மேலும் என்னோட நம்ம ஊரை மறக்காம இருக்கிற அளவுக்கு நாம் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக கல்லு கல்லு ஓட்டுறாதீங்க, கைதட்டி நல்லா வாழ்த்து சொல்லுங்க. நன்றி.
மாவட்டம் சூலூர் வட்டம் நீலாம்பூர் அருள்மிகு பெரிய பிள்ளையார் திருக்கோயிலினுடைய நன்னீராட்டு விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழா குழுவினர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ் கே ஆர் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நம்பி தட்டலாம். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவிலே இந்த நன்னீராட்டு விழாவை நடத்தியிருக்கிறார்கள். பொதுவாக முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு முதல் படை வீடு எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர். இரண்டாவது படை வீடு நம்ம விருத்தாச்சலம் போனோம்னா இங்கே விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஆழத்து பிள்ளையார். எல்லா பிள்ளையாரையும் நம்ம படி ஏறி போய் தான் பார்ப்போம். அந்த ஆழத்து பிள்ளையாரை பதினெட்டு படி இறங்கி போய் தான் பார்க்க முடியும். ஆழத்திலிருந்து நம்மளையெல்லாம் உயர்த்தக்கூடியவர் தான் அந்த ஆழத்து பிள்ளையார். அதான் விநாயகர் பெருமானுடைய இரண்டாவது படை வீடு. மூன்றாவது படை வீடு திருக்கடவூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார். நான்காவது படை வீடு நம்ம எல்லாரும் மதுரை போனோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் நான்காவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு நம்ம எல்லோருமே அடிக்கடி செல்லக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு திருநாரையில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார். இப்படி விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அந்த விநாயகர் பெருமானுக்கு நம்ம நன்னீராட்டு விழா பண்ணியிருக்கோம். பொதுவாக கும்பாபிஷேகம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துகிறோம் நடத்தணும் தமிழ் முறைப்படினா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுறோம். ஏங்க இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சொல்லலை? ஏன் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை சொல்லலை? பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேக விழா, அந்த நன்னீராட்டு விழா பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கு. முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்றோம். இதை கும்பாபிஷேகத்தை அன்னைக்காவது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகமாக பேசிட்டு போயிடும்னு நினைக்காது. ரெண்டு விஷயம் சொல்றேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். கும்பாபிஷேகம் முடிச்சா நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்றோம். இப்போ அதை நம்ம சுருக்கி பன்னெண்டு அப்படி மாற்றிலாம் வச்சுக்கிறோம். ஏன் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்னா மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? பன்னெண்டு ராசி. மொத்த நட்சத்திரம் எத்தனை? இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழையும் பன்னெண்டையும் கூட்டுங்க, முப்பத்தி ஒம்பது வரும். ஏமா மொத்த கிரகம் எத்தனை? பத்துல ஒம்பது தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத, ஒம்பது கிரகம். அப்போ இந்த இருபத்தி ஏழு இந்த பன்னிரெண்டு இந்த ஒம்பது மூணையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அதனால தான் நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்ணுறோம். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது நூற்றி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் நூற்றி எட்டு மந்திரங்கள் ஓதணும்? தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது. இந்த அறுபதை நாற்பத்தெட்டு சேர்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வரும். அதனால தான் நூற்றி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். பொதுவாக கும்பாபிஷேகம் இந்த நன்னீராட்டு விழா நடப்பதற்கு நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள். அவர்கள்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம், வாழ்த்தணும். இவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனும் கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பன் ஒன்றா நம்பர்.
எப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் கட்டணும். கோவில் கட்டுறதுக்கு வசூலுக்கு பத்து பேர் கமிட்டி. அதில் நான் ஒரு ஆள் கமிட்டி மெம்பர். மொதல் வசூல் எங்கள் ஊரில் எங்கள் சித்தப்பன் தான் கோடீஸ்வரன். வசூலுக்கு அவர்கிட்ட தான் நோட்டோடு போகணும். வாங்க பத்து பேர் வந்திருக்கீங்களேன்னார். கோயில் வசூல் மொதல் வசூல் உங்கள்கிட்ட தான் வந்திருக்கோம்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாரு. இந்தியன் பேங்க் செக்கு. காலையில் ஒன்பதரைக்கு கொடுத்தாரு. ஒன்பதே முக்காலுக்கு பேங்க் வாசலில் உட்காந்துட்டோம். மொதல் செக்கை கலெக்ஷன் போட்டு அப்புறமா அடுத்த வசூலுக்கு போகணும். பத்து பத்துக்கெல்லாம் மேனேஜர் வாங்க உள்ளேனாரு. என்ன இப்படி பத்து பேர் வந்திருக்கிறார், கோயில் வசூல் உங்கள்கிட்ட தான் அக்கௌண்ட் இருக்குது. எங்கள் சித்தப்பா மொதல் செக்கு கொடுத்தார், அஞ்சு லட்ச ரூபா செக்கு போடுங்க சார் கலெக்ஷனில். என்ன மேனேஜர் செக்கை வாங்கி இப்படி பார்த்தார், இப்படி பார்த்தா செக்கு செல்லாதுன்ட்டார். என்னடான்னு பார்த்தா என் சித்தப்பன் கையெழுத்தே போடாமல் கொடுத்துக்கிறாயா. பத்தரைக்கெல்லாம் வந்துட்டேன் சித்தப்பா செக்கு செல்லாதான்னு. ஏண்டான்னார், நீ கையெழுத்தே போடலை எப்பான்னு. அவர் சொன்னார் பாருங்க ஒரு பாயிண்ட்டு, இது மாதிரி பொது காரியத்திலாம் என் பேர் வெளியில் வர்றதை விரும்ப மாட்டேன் அப்படின்னா. எதுக்கு விரும்பாதால்? கோயம்புத்தூரில் தான் அந்த ஆள் கம்பெனி வச்சுருக்காரு. நம்ம கோயம்புத்தூரில் மொத்தம் நூற்றி இருபது பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறான். இந்த கொரோனாவில் கம்பெனியெல்லாம் மூட சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் எங்கள் சொந்த ஊருக்கு வந்தார். இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராதுனாங்கல்ல. அப்போ அவரே காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அடுப்பை பற்ற வைப்பார். கபசுர கா குடிநீரை ரெண்டு அண்டாவில் காய்ச்சுவார். காய்ச்சி ரெண்டு கேன் நிறைய எடுத்துக்கிட்டு எங்கள் ஊரில் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார், நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டாங்க நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறீன்னு. அவர் என்னைய பார்த்து சொன்னார், மகனே வேற ஒன்றும் இல்லை, இந்த நூறு பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னு என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தான். அந்த நூறு பேரும் பொழைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள். இந்தா எங்கள் டீமுக்கே தெரியும். ஏன் அவ்வளோ வைத்தறிச்சல சொல்கிறாங்கன்னா பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கல, அவ்வளோதான். தனித்தனியாக எடுங்கடானே, அதுக்கு தான் அவ்வளோ குமுறல் குமுறாங்க. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். நடந்து போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன். வெறும் ஐநூறுரூவா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு போடுறோம். அப்படியே டவுசர் பாக்கெட்டை தூக்கி இப்படி பேட்டி தூக்கி வச்சுட்டு உண்டியல் போட போனேன். ஒரு பழைய ஐம்பது ரூபா இருந்துச்சு, அதைத்தான் போட போனேன். என் பின்னாடி உள்ளவன் சுரண்டனா, என்னடான்னே. அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டா தாண்டா புண்ணியம் உன்னையே சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாரும் பழனிக்குத்தானே பாத யாத்திரை போவான், நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து ரிட்டன் தேவகோட்டையே பாத யாத்திரை போனாள். டீக்கு வழி இல்லை, பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, பரதேசியான்ட்டேன். நத்தம் பஸ் ஸ்டாண்டில் கொய்யாக்கா விற்கிற ஒரு பொம்பளையால் இந்தாக்கா கொய்யாக்கா ஒன்று சாப்பிட்டு போயிட்டே அப்படின்னு. அப்படி வாழ்க்கையில் பல சிரமங்களை தாண்டி தான் வாழ்கிறோம். பாருங்க, நல்ல ஊர், நல்ல மக்கள் நீலாம்பூர். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டே விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவோ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் மனைவி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான்.
அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்குறாளா, இவளை வேற எவனும் பார்க்குறானா? நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஆஹான்னு கை தட்டிச்சு, வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக உட்காந்துருக்கீங்க. இதுதான் மன மகிழ்ச்சி, மன நிறைவு. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒருத்தர் பிள்ளைய தூக்கிட்டு வந்தார், ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டான். ஆம்பளை பிள்ளைனா நீ கொண்டு போ, பொம்பளை பிள்ளைனா உன் மனைவிட்ட கொடுத்துரு அப்படின்னு. அதில் ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டில் இருந்த பொண்டாட்டி ஒரு நைட்டியை மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸோட போய் உட்காந்துக்கிட்டான். நாங்கள் ஒரு ஜோக்கு சொல்லி சிரிக்கையில் இவனும் சேர்ந்து சிரிக்கிறேன், நல்லா இருக்கிறாக்கா இப்படி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். நாலு லேடிஸ் தெரிஞ்சு சுக்குமல்லி காப்பி வாங்கி குடிச்சிட்டு இரநூறுவா கொடுத்துருக்காங்க. அந்த சுக்குமல்லி வித்தவன் சில்லறை இல்லை அப்படின்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டவன் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்லை இந்த நான் தர்றேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசரில் கையை விட்டுருக்கான், முடிச்சு விட்டான். அப்படி சிக்கல்லாம் இன்னைக்கு பணத்தால் தான் வாழுது. அந்த பணம் சம்பந்தமாக தான் இந்த தலைப்பே கொடுத்துருக்கோம். ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி, மன நிறைவு, மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பணம் செல்லாம போச்சு. பழைய நோட்டை கொடுத்து புது நோட்டு எல்லாரும் வாங்கினாங்க. எங்கள் ஊர் இந்தியன் பேங்கில் போய் பணம் மாத்திரக்கா லைனில் நிற்கிறேன். காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஐம்பது பேர் நிற்கிறேன். ஐம்பத்தி ஓராவது ஆளாக நான் நிற்கிறேன். மணி பன்னெண்டாச்சு, ஒன்னாச்சு, ரெண்டாச்சு, மூணாச்சு, கூட்டமே குறையலை. ஒருத்த மட்டும் பேக்கோட போகிறான், பேக்கோட வாரான். அவனை கேட்டேன், டே பணம் எடுக்கிறாங்களா எடுக்கலையாடா, கூட்டமே குறையலைன்னு. அவன் மண்ணை வாரி தூத்திக்கிட்டே சொன்னான், எவனும் எடுக்க மாட்டான்னா. ஏன்டானே, நான் தாண்டா பேங்க் மேனேஜர், என்னை உள்ள விடாம இவங்க போட்டு அடைச்சிக்கிட்டு நிற்கிறான் அப்படின்னா. அவ்வளவு சிக்கலை தாண்டி தான் நம்ம வாழ்ந்திருக்கோம். ஒரு இறைவனுக்கான ஒரு விழா. அந்த இறைவன் யார், நம்ம யாருன்னு அன்னைக்கு பாட்டில் சொன்னா அழகா சொன்னா. அன்னைக்கு இங்க பாருங்க, அன்னைக்கு சொன்னா இறைவன் யார் நம்ம யாருன்னு அழகா சொன்னான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.
அவன் படைத்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வடித்த சிலையில் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இது வழியில் பைக்கில் போகிறவன் ஒரு காலத்தில் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டி இங்கேருந்து கையெடுத்து கும்பிட்டான், வேண்டியது கொடு தெய்வமே அப்படின்னு. விநாயகப் பெருமானே வேண்டியது கொடுணும். உண்மையிலே விநாயகப் பெருமான் தான் இருக்கிறதுலே எளிமையான தெய்வம். விநாயகரை போய் சாமி கும்பிடணும்னா பெருசாக நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சா பிள்ளையார், ஒரு களிமண்ணை பிடிச்சி வச்சா பிள்ளையார், ஒரு சாணத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார். அந்த பிள்ளையாருக்கு பெருசாக செலவு பண்ண வேண்டியதில்லை. அருகம்பிள்ளை கொண்டே அப்படியே போட்டு விட்டோம்னா அது அது போதும் அவருக்கு. அதுதான் அவருக்கு பெரிய மிகப்பெரிய வரம். கொழுக்கட்டை அவ்வளோதான். இதைத்தான் சுண்டல் கொடுத்தா போதுமானது. பெரிய செலவுலாம் இல்லாத பிள்ளையார் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கூட தடுக்கக்கூடியவர் தான் அந்த பிள்ளையார் அங்கே இருக்கார். அதுக்கு தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னா. பைக்கில் போனவன் பைக்கை நிப்பாட்டி இங்கேருந்து பிள்ளையார கையெடுத்து கும்பிட்டான். மாரியம்மனை இங்கேருந்து பைக்கை நிப்பாட்டிட்டு கோபுரத்தை பார்த்து கும்பிட்டான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, அவசர உலகம். பைக்கில் போறவன் பைக்கை நிப்பாட்ட மாட்டான். இங்கேருந்து கோபுரத்தை பார்த்தா இங்கேருந்து மாரியம்மா இங்கேருந்து சூறான். இவர் போய் உண்டியல் ஒரு ரூபா போட்டால் லேட் ஆயிருமா, அவசரமாக போடுறாராம். ஒரு ரூபாய் எங்கேருந்து சுண்டி விடுறாருந்தா மாரியம்மா எடுத்துக்க. மாரியம்மா ரிட்டர்னில் ஒரு சுண்டு சுண்டுது. அண்ணன் பைபாஸில் மல்லாக்க படுத்திருக்கார், நெத்தியில் போய் ஒரு ரூபா ஒட்டுது. தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும். நம்ம வேலையை காட்டோம்னா தெய்வம் வேலையை காட்டும்னா தான் வாழ்க்கை. இதில் ரெண்டு ரெண்டு நாலு பேர் வந்திருக்காங்க. ஏன் வந்திருக்காங்க? எதுக்கு வந்திய? சாப்பிட்றதுக்கு காசு வேணும். அது சம்பந்தமாக தான் தலைப்பை கொடுத்துருக்கோம். இதில் மனிதனுக்கு அவசிய தேவை சொத்து பத்து தான், சொந்த பந்தம் அல்ல, பணம் தான் தேவை என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டு இருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளனாக வலம் வரக்கூடிய, உலகத் தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கும். ஆசைய காதில் தூது விட்டு என்னை ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறீங்க, நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்ட் ஆகும் எஃபெக்ட்டு.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினான்கு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய இரண்டு ஆண்டு காலம் பணியாற்றி ஆறு மாத விடுமுறைக்கு வந்தாலும் விடுமுறையில் ஓய்வாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக கணிப்பொறியியல் துறையிலே சென்ற மாதம் முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய எங்கள் பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல பெரிய மனுஷன் தானே, இந்த வேலை செய்யலாமா? பேராசிரியர் டாக்டர் அபுன்னு அறிமுகப்படுத்துகிறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்க அந்த ஆளுங்க. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? ஆ? அப்புறம் காரை எங்கே போய் ஓட்டுறது? மனிதன் பல மாதிரி சிக்கலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இல்லை இல்லை, பணம் மட்டும் போதாது, பாசத்துக்காகவும் இயங்கக்கூடிய கூட்டம் இருக்கிறது. சொத்து மட்டும் போராது, சொந்தமும் வேண்டும் என்பதற்காக அந்த அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் ஐயா சொன்னது மாதிரி ஆந்திராக்காரன் நம்மளுக்கு தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா கேட்டு கேட்டு கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா மல்லாக்க படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டு போனது தான் இருக்கான். அது தண்ணி சாப்பிட்டே நிரூபிக்கிறாங்க அவங்க. அங்கேயும் போய் நம்மால் நல்ல சரக்காக வாங்கி அடிக்கிறான். அங்கேயும் போய் மானிட்டரை வாங்கி குடிச்சிட்டு தான் மல்லாக்க படுத்து கிடக்கிறான். ஏண்டான்னு கேட்டால் விலை குறைச்சி நான் இங்கே குடிச்சு போட்டுங்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய எங்களுடைய யூடியூப் சேனலில் ஏறக்குறைய நாற்பது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலை இட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. அந்த அளவுக்கு சுத்துற அம்மா அந்த அம்மா. பை தூக்கிடுச்சுன்னா பதினஞ்சு நாள் வீட்டுக்கு போகாது. என்னம்மா காரணம் கேட்டால் ஒன்றரை லட்சம் சேராமல் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு நிகழ்ச்சி கே கேன்சல் ஆனால் கூட புளியங்குடி பஸ் ஸ்டாப்பில் படுத்து கிடந்து எந்திரிச்சு வரக்கூடியது அந்த அம்மா. அந்த அளவுக்கு ஒரு பண நோக்கம் இருந்தாலும் இதை சம்பாதிப்பது குடும்பத்திற்காக தான் அப்படின்னு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடியவங்க பழம்பெரும் பேச்சாளர். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடக்கூடியவங்க.
பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க, சிவலோக பதவி அணைச்சிட்டாங்க. பழைய படத்தை எடுத்த டைரக்டர்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போயிட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் அவர் பாடல் வெளிவர. அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடியவர். நம்ம சாதாரணமாக நினைக்காதீங்க. சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் இந்த தனியார் பள்ளியில் அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய பெரும் முயற்சியால் திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, நானூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இவர் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டார். ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியானால் அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க அவன் நிலைமையை. இந்த அம்மா போன மாதம் திருப்பூர் பட்டிமன்றத்துக்கு போயிருக்கு. அந்த ஓனர் தோல்லே பனியனை போட்டு பத்து பனியனை வித்துக்கு தெரிஞ்சிருக்கான் பஸ் ஸ்டாண்டில். இந்த அம்மா மேம்பாலத்திலேருந்து கத்திருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு, இங்கே வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு அங்கேயே பனியனை ட்ரௌசர்லாம் தூக்கி போட்டு ஓடி இருக்கான். திருச்சி அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தனி முத்திரை வைத்து வரக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. டட டட டட. ஏனே அது சின்ன பொண்ணா? நல்லா பாருண்ணே, முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்னே. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குது, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற புரட்டாசி வந்தால் ஓஏபி வரப்போகுது. ம் என்ன டை அடிக்கிற போல கருங்கருன்னு இருக்கு. மருதாணியா எதை அடிச்சே தெரியல போ, சுருட்டி அடிச்சிருக்கா. கறிக்கட்டை பூசி வந்த மாதிரி வந்திருக்கா. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் அருமையண்ணன் மகேசன் அவர்கள். ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார், சேர்த்துக்கல. திண்டுக்கல் அங்குங்குல இங்கு வந்தார். நீங்கள் தான் எங்கள் அண்ணன், நீங்கள் எங்களோடு இருங்க, நீங்கள் எங்களோடு இருக்கிறது பெருமை அப்படின்னு அவர் வாசிக்கும் போது நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய பாடலையும் அலட்டிக்காமல் அப்படியே வாசிப்பார். சிலர்லாம் இருக்காங்க, தெரிஞ்ச பாட்டு நாலு பாட்டு தான் அவனுக்கு தெரியும். அந்த நாலு பாட்டை மட்டும் வாசிக்க பார்க்கல, அவன் முகத்தில் பார்க்கலாம், அப்படி எப்படி சுண்டு சுண்டிட்டு எப்படி வாசிப்பான். அப்படிலாம் நம்ம அலட்டிக்காமல் வாசிக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் மகேசன் அவர்கள் தேனியிலேருந்து வந்திருக்காங்க. அவர் கைதட்டல் கொடுங்க.
எங்களுக்கு ரிதம் பேட் இசைப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர், ரிதம் பேட் வாசிப்பதிலே தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், காசு வாங்குறதுக்காக டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அவர் திறமையை இரண்டு நிமிடம் உங்கள் முன்னால் காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து வரும் பாருங்க.